நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள், இன்ப நாள். இன்றும் கலைஞருடைய நூற்றாண்டு எபிசோனுடைய அடுத்த தொடரை இன்றைக்கு ஆரம்பிக்கலாம் என்று கருதுகிறோம். கலைஞரை பொறுத்தவரையில் நான் கண்ட கலைஞர், நான் பார்த்த கலைஞர் 1960 முதன் முதலாக நான் அவர்களை பார்க்கிறேன். அதுக்கு முன்னாலே 1952 பராசக்தி மூலமாக அவருடைய வசனங்களை எல்லாம் கேட்டு அதில் ஈர்க்கப்பட்டவர். பத்திரிகுமாரி வசனம் 50 வந்தது, 52 பராசக்தி. அவையெல்லாம் திரும்ப திரும்ப எஸ்ஐ தட்டிலே கேட்டு கேட்டு யார் அந்த கலைஞர் என்றெல்லாம் அவரை பற்றி ஒரு ஈர்ப்பு இருந்தது. அதன் பிறகு மாநாடுகளிலே தூரம் தொலைவிலே இருந்து பார்த்த அந்த சின்னஞ்சிறு வயது. ஆனால் என்னுடைய அறிவு வந்த காலத்திலே அவரை பார்த்தது 1960. அப்பொழுது திமுக அரசு மாநகராட்சியை கைப்பற்றி முதல் மேயர் வந்த நேரம். தூத்துக்குடி மாவட்டத்திலே ஏரல் என்ற ஒரு நகர பஞ்சாயத்து, அதிலே ஒரு சிறப்பு கூட்டம் நடந்தது. அதில் உள்ள வட்டச் செயலாளருக்கு நிதி உதவி அளிப்பதற்காக அவர் வருகை தந்தார். அடிப்பேசி புலவர் கே. ராமசாமி அவர்களும் கூட வந்திருந்தார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். குளித்தலை தொகுதியிலே வெற்றி பெற்ற எம்எல்ஏ அப்பொழுது. ஆகவே முதன் முதலாக நான் கலைஞரை அங்கே கண்டு ரசித்த ஒரு உருவத்தை பார்த்தேன். ஏனென்றால் செக்க செவந்த கொள்ளல், அருமையான நேர்வழிகள் எடுத்திருப்பார். அப்பொழுதுதான் மீசை வைத்தார். என்றால் 52 படங்களிலே பார்க்கின்ற பொழுது ஒரு மீசை இல்லாத கலைஞரை பார்த்தோம். அவர் அரும்பு மீசை வைத்திருப்பார். அப்பொழுது உள்ள பத்திரிகையாளர்கள் சொல்லுவார்கள், உலக அரங்கிலும் சரி இந்திய அளவிலே அழகான அரசியல் தலைவர்கள் யார் என்றால் முதலாவது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, இரண்டாவது கலைஞர் கருணாநிதி என்று சொல்லுகிற அளவிலே ஜவஹர்லால் நேருக்கு ஈடாக அவர் அழகிய தோற்றத்திலே அவரை எடுத்துச் சொன்ன பத்திரிகையாளர்கள் உண்டு. அந்த அளவுக்கு. அது மட்டுமல்ல, அவருடைய எழுத்தாற்றலை பற்றி சொல்லும்போது கூட தமிழ்வாணன் சொல்லுவார், காலனா மையில் ஓரணா காயத்தில் இந்த கன்னித்தமிழகத்தையே தன்னுடைய எழுத்துக்களால் ஈர்த்தவர் கலைஞர் கருணாநிதி என்பார். இன்னொரு முறை கலைஞர் கருணாநிதி ஒரு நடமாடும் தமிழ் பீரங்கி என்று சொல்லுவார். இப்படியெல்லாம் ஒவ்வொரு நடுநிலையாளர்களால் பாராட்டப்பட்டவர் நம்முடைய கலைஞர். ஆகவே ஒவ்வொரு முறையிலும் எங்களுக்கு சின்னஞ்சிறு வயதிலேயே அவருடைய வசனங்கள், நாங்கள் வகுப்பிலே LDS நடத்துகின்ற பொழுதும் அவருடைய வசனங்களை சொல்லித்தான் நாங்கள் பாராட்டு பெறுவது உண்டு, கைதட்டல் பெறுவது உண்டு. ஆகவே நமக்கு இந்த பாராட்டுக்களை தருவதற்கு காரணமாக இருந்த அந்த எழுத்தாளர், அந்த வல்லவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. 60 நான் அன்றைக்கு முதன் முதலாக அவரை பார்க்கிறேன். கரகரப்பான குரல், மிகவும் கவர்ச்சியான மொழி ஆற்றல், சொல்லாட்சி. மாநகராட்சி வெற்றி பெற்ற அதை சம்பவத்தை சொல்லும்பொழுது எங்கள் அரசு அங்கே வீற்றிருக்கிறது என்பார். ஏனென்றால் முதல் மேயரே அரசு, ஆப்போ அரசு. அதை பற்றி அவர் சொல்லும்போது யாடையாக அப்படி சொல்வார். அவருடைய மிகுந்த சொல்லாற்றல் மிக்கவர். ஒரு முறையும் நாம் அதை பார்க்கலாம். அவரை அன்றைக்குத்தான் நான் பார்க்கிறேன். அதன் பிறகு ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு பரிணாம வளர்ச்சியிலே அவருடைய 94, 95 வயது வரை அவர்கள் இருந்த காலம் வரை அந்த ஆழம் நாங்கள் அவரை கண்டும் கேட்டும் ரசித்தும் வருகிறோம். அவரை பற்றி இன்னும் அதிகமாக சொல்லலாம். நன்றி நேயர்களே, வணக்கம்.